கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை ஏழாம் வார்த்தையான ஒப்படைப்பின் வார்த்தை. நாம் அனைவரும் சிறிது நேரம் கண்மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் கூட நீர் இப்பொழுது பேச கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் என்னோடு பேசும் உமது வார்த்தைகளை நான் பேசக்கூடிய கிருபை எமக்கு தாரும். நீர் இப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். லூக்கா 23:46 யாராவது ஒருவர் வாசிப்போம்.
இயேசு பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டுச் சொன்னார். இப்படி சொல்கிறீரே என்றார்.
பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சாதாரணமாக கூறவில்லை, மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். நமக்கு சாவு வரும்போது யாராவது அந்த சத்தம் நமக்கு வருமா? தைரியமாக சொல்ல முடியுமா உங்களால? மரண பயம்தான் வரும், தைரியமாக அந்த சத்தம் நமக்கு வராது. ஆனால் இயேசு தைரியமாக பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அந்த ஜீவன் எப்படி ஒழிய முடியும், அழிய முடியும்? தன்னுடைய ஆவியை, ஜீவனை மனுஷர் கையில் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கல. சாதாரண மனுஷர் கையில் அவருடைய ஆவியை ஒப்பு கொடுக்கல. பிதாவின் கையில் ஒப்புவிக்கிறேன். ஜீவனை, அவருடைய ஜீவனை சாதாரண மனிதன் யாரும் எடுக்க முடியாது. ஜீவனை நான் கொடுக்கவும் முடியும், அதை எடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. நானே என் ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும், அதாவது பிதாவின் கையில் ஒப்பு கொடுப்பேன், கொடுப்பதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு. இயேசு அவராகவே தாமாகவே முன்வந்து தம்முடைய பிதாவின் கையில் தம்முடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். நமக்காக பிதாவிற்காக அவரது ஜீவனை ஒப்பு கொடுத்தார். ஆடுகளுக்காக என் ஜீவனை ஒப்பு கொடுக்கிறேன். நம்முடைய ஆண்டவருக்காக நாம் ஜீவனை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? சிந்திப்போம். நம்முடைய ஆவியை, அதாவது அப்போஸ்தலர் கூறியிருக்கிறார் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாய் இருக்கிறோம். தம்முடைய ஜீவனை சகோதரனுக்காக யாராவது கொடுக்க முன்வந்திருக்கிறோமா? 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சியாய் இருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததுமல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்களானபடியினால எங்கள் ஜீவனை உங்களுக்கு கொடுக்க மனதாய் இருந்தோம். அப்போஸ்தலர் பவுல் கூறியிருக்கிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், வாழ்வு எனக்கு ஆதாயம் என்று கூறியிருக்கிறார். யோவான் 13ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்துல பேதுரு இயேசுவிடமே கூறுகிறார், ஆண்டவரே நான் உனக்காக ஜீவனை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் கொடுத்தாரா? இல்லை. 3 தரம் ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கே நீ என்னை 3 தரம் மறுதளிப்பாய் என்று சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்திலே, அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். ஸ்தேவான் தொழுது கொள்ளையில் அவனை கல்லெறிந்தும் போது பரலோகத்தில் இருக்கிற இயேசுவே தன்னுடைய சிங்காசனத்தில் இருந்து எழுந்து நின்றார் என்று வாசிக்கிறோம். இயேசுவே அவருக்காக எழுந்து நின்றார் என்றால் அந்த பரலோகமே அவனுக்காக எழுந்து நின்றிருக்க கூடும். கிறிஸ்துவின் மரணத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் உண்டு. நாம் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறியவும், அவருடைய மரணத்திற்கு ஒப்பான, அதாவது நாம் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருக்கவும், அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டுவிட்டேன் என்றும் குப்பையாக எண்ணுகிறேன் என்றும் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். அவர் 40 நாள் உபவாசித்தும் பசியுண்டான வேளையிலும் பிசாசு அவரை சோதித்த போதும் அவருடைய வாயிலிருந்து என்னது வெளிப்பட்டது? வசனமே வெளிப்பட்டது. கிறிஸ்து சாவை கண்டு அஞ்சவில்லை, அதை தைரியமாக அவர் சந்தித்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாளில் உயிரோடு எழுந்து சாத்தானையும் சாவையும் ஜெயித்தார். மரணம் எந்த நாளில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நமக்கு தைரியமாக இருக்க வேண்டும். நாம் இவ்வுலகத்தில் இருந்தால் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார், மரித்தால் கர்த்தரோடு நாம் அவரோடு கூட இருப்போம் என்கிற பக்குவமும் தைரியமும் நமக்கு வேண்டும். தேவாலயத்தில் அவர் இறக்கும்போது தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது என்பதை நாம் வாசிக்க கேட்கிறோம். தேவன் கிறிஸ்துவின் மேல் சுமத்திய பாவத்தை மன்னித்து விட்டார் என்பதன் அடையாளமாகவும், மனிதனின் பாவங்களும் கிறிஸ்துவின் மூலமாக மன்னிக்கப்படும் என்பதன் அடையாளமாகவும் அதுவே வெளிப்பட்டது. நாம் அனைவரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி, அதாவது இயேசு நமக்கு ஒப்பு கொடுத்த அவருடைய ஜீவனை ஒப்பு கொடுத்ததை நினைத்து, அவர் சாதாரணமாக தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுக்கவில்லை, பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார், பரிசுத்தமாக தம்மை ஒப்பு கொடுத்தார், பாதுகாப்பாக தம்மை ஒப்பு கொடுத்தார். கண்களை மூடி அவருடைய மரணத்தினால் நாம் என்னவெல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து ஜெபிப்போம். இயேசுவின் மரணத்தினால் பாவ பரிகாரம் ஏற்பட்டது, யூத புறஜாதி வேறுபாடு நீங்கியது, தேவனுடன் ஒப்புரவாகி அவருக்கு சமீபமானோம், பாவ மன்னிப்பு கிடைத்தது, நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம், சுத்திகரிப்பு கிடைத்தது, மரண பயத்திலிருந்து விடுதலை கிடைத்தது, ஆக்கினை அகற்றப்பட்டது, நமது எதிரியான சாத்தான் வல்லமை உரியப்பட்டு தோற்கடிக்கப்பட்டான். நாம் கூட இப்பொழுது ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்காக நீர் ஒப்புவிக்கப்பட்ட உம்முடைய பரிசுத்த ஜீவனுக்காக, நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கூட இத்தனை காரியங்களாக உமது சிலுவை மரணத்தின் போது பேசின 7 வார்த்தைகளுக்காக ஆண்டவரே, நீர் என்னவெல்லாம் பாடுகள் பட்டிருக்கிறோம் என்று நாங்கள் இன்னைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய பாவங்கள் சாபங்கள் நீக்க உம்முடைய சிலுவையிலே எங்களுக்காக மரித்தீரே ஏசப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்மை பற்றிய சிந்தனையை மட்டும் சிந்தித்தோடு மறந்து விடாமல் அதன் பின்பற்றி வாழவும் உமது கிருபையை எங்களுக்கு அளித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.